வணக்கம். ஃபைனலி நாங்கள் ஒரு
பல்ல நான் ஏன் காட்டிக்கிட்டு இருக்கேன்?
ஃபைனலி நாங்கள் ஒரு Christmas Tree வாங்கிட்டோம்.
வாங்கிட்டோம்.
இப்படி கட்டினா நல்லா இருக்காதெல்லாம். இதுதான் அந்த Tree. இந்த இடம் பார்க்குறது கொஞ்சம் குப்பையாக இருக்குது, அதனால் நாங்கள் அதை அழகாக மாற்ற போகிறோம். இந்த வேலைக்கு எனக்கு சப்போர்ட்டாக என்னோட தங்கச்சி இருக்க போகிறாங்க.
ஆரம்பிக்கலாங்களா?
இந்த இடத்த நாங்கள் வந்து அழகாக மாற்றிட்டு என்ன பண்ண போகிறோம்னா Christmas Tree தூக்கி இங்கே போட போகிறோம்.
வீடு கிளீன் பண்றதுக்கு நான் ஏன் மேக்கப் போட்டு வந்திருக்கேன் நீங்க நினைக்கலாம். நான் வந்து வெளியே போயிட்டு வரேன், அதுக்கப்புறம்
குடும்பத்தோட கண்களு அதுதானே பெண்களு, ஞாயிறுக்கு அப்புறம் திங்களு, தை பிறந்தா பொங்கலு, சூரியனுக்கு படைக்கதான்.
நான் எக்கனாமிக்ல கஷ்டப்பட்டு எடுத்த கப்ல என் தம்பி பிரஷ் போட்டு வச்சிருக்கான். எல்லா வீட்லயும் இருக்க பிரச்சனை என்ன தெரியுமா? இந்த மாதிரி ஒரு டேபிள் இருந்தா போதும், எல்லாத்தையும் கொண்டு வந்து திணிச்சிருவானுங்க. பாருங்க எங்க டேபிள்ல என்னமா இருக்குன்னு. பத்தாததுக்கு அடியில வேற இல்லையா? என்ன
அதுதானே பெண்களு, ஞாயிறுக்கு அப்புறம் திங்களு, தை பிறந்தா பொங்கலு, சூரியனுக்கு படைக்கதான் சக்கர சக்கர பொங்கலு, கதிர் தரும் கதிரவன கரும்ப நினைக்கு பொங்கலு, மாட்டு மாட்டு பொங்கலு காணும்.
கொண்டு போய் காட்டுங்க, இதை உடைச்சிட்டா. வாங்கினதுலயே தங்கச்சி இதை உடைச்சிட்டான்னு.
இப்பதான் கொண்டு வந்து உடைச்சிட்டான், தின்ட்டான். இது தின்றதுக்காகவே எங்க அம்மா பெற்றிருக்காங்க.
ஓரளவுக்கு முடிச்சாச்சு. பாதி இடையிலே வப்பாசி இந்த தின்ன மாடுன்னு என்னாலே.
சரி ஓகே, இருந்தாலும் நாங்க ஒரு
பிரேக் எடுத்துட்டு வரோம்.
எனக்கு ஏனோ தெரியல, இந்த மண்ணில் செய்யறதெல்லாம் ரொம்பவே பிடிக்கும்.
Be ready. Cheers. காதல் வலியை விட சி காதல் தோல்வி வலியை விட பெரிய வலி என்ன தெரியுமா? நெகோட இது கஷ்டப்பட்டு வளர்த்து இதுவும் உடஞ்சிருச்சு, இதுவும் உடஞ்சிருச்சு.
ஆகா, உனக்கு பாரு பாயிண்ட் மேல பாயிண்ட் கிடைக்குது. ஆமாண்டா.
யாரு கண்டுபிடிச்சா தெரியும்? உன் கண்ணா தாண்டி இருக்கும்.
நான்
நான் நெயில் பாலிஷ் பூசுற அன்னைக்கு நீ ஒரு மார்க்கமா பார்த்த, அப்ப நான் சொன்னேன் கண்ணு வைக்கிறியான்னு. வெட்டணும், இதையும் வெட்டணும், இதையும் வெட்டணும், இந்த ரெண்டையும். ஃபைனலா நாங்க ஆசைப்பட்ட Christmas Tree யை வச்சிட்டோம். டெக்கரேஷனும் பண்ணியாச்சு. பார்க்கலாமா? லைட் ஆஃப் பண்ணிடு.
நல்லா இருக்கு.
அந்த இருக்கு அதுல ஆஃப் பண்ணுங்க. அத
ஐயோ.
விட்ரி. ஆ இப்போ நீ சொல்லுங்க.
எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும்.